அனைவருக்கும் காலை வணக்கம். என் பேரு டாக்டர் அனுஷா வெங்கட்ராமன். நான் வாசன் ஐ கேர் ஆர்எஸ்புரம்ல சீனியர் கேட்ராக்ட் அண்ட் ரெட்டினா சர்ஜனா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம இந்த மாசம் பிளஸ் அடுத்த மாசம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் ரோட் சேஃப்டி வீக் அந்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்கோம். ரோட் சேஃப்டி மந்த் அந்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்கோம். சோ அதுல என்னன்னா அஹ், எல்லா கமர்ஷியல் டிரைவர்ஸ்க்கும் அவங்களுக்கு நம்ம வாசன் குரூப் மூலமா ஃபர்ஸ்ட் தௌசண்ட் பேருக்கு ஃப்ரீயா கேட்ராக்ட் சர்ஜரி பண்ற டிசிஷன் மேனேஜ்மெண்ட் கொடுத்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் தௌசண்ட் யாரு வராங்களோ ஆயிரம் பேருக்கு ஃப்ரீயா கேட்ராக்ட் சர்ஜரி கண் பரிசோதனை பண்ணினதுக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் தேவையோ, அஹ், பொறை ஆபரேஷன் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்கு ஃப்ரீயா முகாமா சர்ஜரி பண்ண டிசைட் பண்ணிருக்கு. ஸோ அதுதான் இந்த ரோட் சேஃப்டி மந்தோட தீமே. அதனால யாரெல்லாமே கமர்ஷியல் டிரைவர்ஸா இருக்காங்களோ அவங்க அவங்க லைசென்ஸ் எடுத்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து காமிச்சாங்கன்னா, எந்த வாசன் ஐ கேர் ஆனாலும் சரி, அஹ் நம்ம கோயம்புத்தூர்ல நாலு பிரான்ச்சஸ் இருக்கு. அஹ் அஹ் இங்க ஆர்எஸ்புரம், லக்ஷ்மி mills, Kuniyamuthur, Thoppampatti plus Tiruppur and Pollachi branches. இந்த பிரான்ச்சஸ்ல எல்லாருமே நீங்க லைசென்ஸ் எடுத்து அங்க போயாச்சுன்னா நம்ம first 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 come first serve பேசிஸ்ல யாரு ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு இந்த சர்ஜரி பண்ணி கொடுக்குற மாதிரி நம்ம பிளான் பண்ணிருக்கோம். அது தவிர இந்த ரோட் சேஃப்டி மந்த்ல எல்லா டிரைவர்ஸுக்கும், கமர்ஷியல் டிரைவர்ஸுக்கும் இது அஹ், பரிசோதனை, கண் பரிசோதனை எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். சோ அவங்க வந்து என்ன ஃபேமிலிக்கு செக்அப் பண்ணணும், அவங்களுக்கு செக்அப் பண்ணணும்னாலும் எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்டா தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுதான் நீங்க ரோட் சேஃப்டி மந்த் எல்லாரும் இந்த இதை யூஸ் பண்ணிக்கணும்னு நாங்க விருப்பப்பட்டோம். ஸ்கூல், காலேஜ் பஸ் டிரைவர்ஸ்க்கும் நம்ம இந்த மாதிரி ஸ்கீம்ல அவங்களையும் இன்க்ளூட் பண்ணிக்கலாம்.
கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட்ல லாரி டிரைவர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு பண்ணலாங்களா?
எல்லாரும், எல்லா லாரி.
கவர்மெண்ட் டிரைவர்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்க எல்லாம் அந்த கரண்ட்ல இருக்கறனால அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் வரும். அதுல அவங்க அது அந்த இதுக்குள்ள வர மாட்டாங்க கவர்மெண்ட் டிரைவர்ஸா இருக்கிறவங்க. ஸோ அதுல வந்து இது வந்து only for the commercial drivers, வெளியில பிரைவேட்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும். ஸோ கவர்மெண்ட் அரசாங்கத்துல இருக்கவங்களை வந்து பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த காப்பீட்டு திட்டம் ஒன்று அவங்களுக்கு வந்து கவரேஜ் வரும். ஸோ அதனால அது வந்து இதுக்குள்ள வர மாட்டாங்க அவங்க. ஸோ இது ஒன்லி ஃபார் the commercial டிரைவர்ஸ்க்காக.
இப்போ நிறைய ஸ்கூல் குழந்தைகள்லாம் சின்ன வயசுலயே கண்ணாடி போடுறாங்க. அவங்களுக்கு இது பார்வை குறைபாடு இருக்கு. அந்த மாதிரி ஸ்கூல்ல எல்லாம் கேம்ப் வைக்கிறீங்களா?
ஸ்கூல் கேம்ப்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம எங்க சைட்ல இருந்து எல்லாமே அநேக ஸ்கூல்ஸ் வந்து நம்ம வந்து கேம்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு விழிப்புணர்வுக்காக நிறைய ஸ்கூல்ஸஸ் நாங்க அப்ரோச் பண்றோம். நிறைய ஸ்கூல்ஸ் எங்ககிட்ட அப்ரோச் பண்றாங்க. குழந்தைகளுக்கு என்னென்ன இப்ப நிறைய கெஜெட்ஸ், போன்ஸ் எல்லாம் அவங்க யூஸ் பண்றதுனால அவங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்களும் அப்ரோச் பண்ணி நிறைய இடத்துல கேம்ப், ஃப்ரீ ஐ கேம்ப் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த கேம்ப்ல இருந்து பார்த்து டிஃபெக்டிவ் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது அவங்களுக்கான அந்த ஐ செக்அப் மட்டுமும் நாங்க வந்து ஃப்ரீயா தான் பண்ணி கொடுக்குறோம். எந்த ஒரு சார்ஜஸும் நாங்க பண்றது கிடையாது அவங்களுக்கு.
இப்போ ஒன்லி இப்போ இந்த டிரைவர்ஸ்க்கு வந்து ஒன்லி கேட்ராக்ட் சர்ஜரிஸ் மட்டும்தானா, இல்ல எனி அதர் ட்ரீட்மெண்ட்?
கண் பரிசோதனை எல்லா டிசீசஸுக்கும் நம்ம ஃப்ரீயா தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பட் அதுல இந்த ஆஹ், கண் பொறைக்குள்ள அறுவை சிகிச்சை மட்டும் நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம். அதுவும் ஃபர்ஸ்ட் தௌசண்ட் வர டிரைவர்ஸ்க்கு மட்டும் தான். ஸோ யாரு ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
Only Coimbatore சிட்டிஸா இல்லை
இது ஹோல் வாசன் குரூப்ல இந்த இனிஷியேட்டிவ் லான்ச் ஆயிருக்கு. சோ எல்லா இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற, தமிழ்நாடு மட்டும் இல்ல, எல்லாமே எந்த ப- எங்கெல்லாமே வாசன் இருக்கோ அந்த என்டையர் குரூப்ல டோட்டலா தௌசண்ட் சர்ஜரிஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
டோட்டலா எல்லா இடத்துலயும். அது இங்க மட்டும் தௌசண்ட் கிடையாது, டோட்டலா தௌசண்ட்.
அந்த மாதிரி இல்லை. டோட்டலா வாசன் குரூப்ல யார் முன்னாடி வர்றாங்களோ, இது அடுத்த மாசம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இருக்கும்.
ஓ,
ஆமா,
இங்கேயே தௌசண்ட் வந்தாங்கன்னா இப்போ அதர் ஏரியாவில் வந்து கேன்சல் ஆயிடும்.
அனௌன்ஸ் பண்ணிடுவோம், ஸ்டாப் பண்ணிடுவாங்க அவங்க எல்லாமே. ஆமா, அதனாலதான் யார் வர்றாங்களோ.
ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ். அதனால தான் யாரு ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி. ஏன்னா எந்த பக்கம் இந்த மாதிரி ஃப்ரீ சர்ஜரிஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இது நீங்க எங்களுக்கு அந்த ரோ டிரைவர்ஸ் ஒரு சர்வீஸ் மாதிரி கொடுக்குறாங்க. சோ அவங்களுக்கு ந- எங்க சைட்ல இருந்து ஒரு சர்வீஸ் கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பிளான் லான்ச் பண்ணிருக்கு இந்த ரோட் சேஃப்டி மந்த்துக்கு. ரோட் சேஃப்டினா அவங்க தானே அதை காப்பாத்தி பாத்துக்கிறாங்க. சோ அதுக்கு அவங்களுக்கு ஒரு சர்வீஸ்க்காக நம்ம இப்படி ஒரு பிளான் கொடுத்துட்டு ஒரு அஹ், அஹ், இது செலிப்ரேட் பண்றோம்.
என்னென்ன அட்வைசஸ் கண்களை பாதுகாப்பு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிரைவர்ஸ், நிறைய இப்போ கமர்ஷியல் டிரைவர்ஸ் இருக்காங்க, நைட்ல டிரைவ் பண்ற டிரைவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, lorry, trucks, school buses drive பண்றாங்க. ஸோ எப்படியானாலும் once in every six months அவங்க கண் செக்அப் பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா நிறைய டிரைவர்ஸ்க்கு பொறை இருக்கலாம், விஷன் கம்மியா இருக்கலாம், இருந்தாலும் அவங்க மேனேஜ் பண்ணிட்டு ஓட்டிட்டு இருக்காங்க. பட் அப்படி பண்ணாமைக்கு எப்பவுமே சிக்ஸ் மந்த்ஸ் கொடுக்க அவங்க சேஃப்டிக்காகவும் அவங்க யாருமே கூட்டின்னு போறாங்களோ அவங்களோட சேஃப்டிக்காகவும் ஒன்ஸ் இன் சிக்ஸ் மந்த்ஸ் கண்டிப்பா கண் செக்அப் பண்ணிக்கணும். அண்ட் கண்ணாடி பவர் ஏதாவது இருந்ததுன்னா அது மாத்திக்கணும். ஆஹ் வெளியில போறத இப்போ சன்ல வண்டி ஓட்டுன்னு இருக்கிறத கண்ணுல கொஞ்சம் வறட்சி மாதிரி வரலாம். அதுக்கு ரெகுலரா தண்ணி குடிச்சிட்டு இருக்கணும், நல்லா ஹைட்ரேஷன் வேணும். அது மட்டும் இல்ல, நம்ம இங்க வந்து செக்அப் பண்ணி சப்போஸ் வறட்சி அந்த மாதிரி இருக்குன்னா அதுக்கு ஏத்த மாதிரி டிராப்ஸ் நாங்க சொல்லி கொடுப்போம்.
பொதுவா கண் பார்வை குறைபாடு ஏற்படுறதுக்கு என்ன காரணம் மேடம்?
ஆஹ் இப்போ ஆஹ் முன்னாடி காலத்துல எல்லாம் அவங்க லைஃப் ஸ்டைல் வேற, அவங்க சாப்பிடுறது வேற. சோ இதுல எல்லாமே சேஞ்சஸ் வந்ததுனாலதான் இப்போ நம்ம முன்னாடி இருக்க காலத்துல ஒரு பிப்டி சிக்ஸ்டி செவன்டி இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம பொறையே பார்த்திருக்கோம். பட் இப்போ கொஞ்சம் முன்னாடியிலே வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு பிப்டி ஃபைவ் சிக்ஸ்டி இயர்ஸ்லயே அந்த பொறை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சின்ன சின்ன ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி கூட நாங்க பார்த்துட்டு இருக்கோம். சோ அதனால மெயினா நம்ம life style, mobile usage, T V அதெல்லாமே கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. யூவி எக்ஸ்போஜர் ஜாஸ்தி ஆயிடுது. சோ அந்த என்வாயன்மெண்டல் சேஞ்சஸ்னாலையும் நம்ம life style changes, dietary changes அதனால கூட இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரலாம்.